கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே மூன்று நான்கு பெயர் சஞ்சய் எஸ் வயது முப்பது படிப்பு கொங்கு வெள்ளாள கவுண்டர் குலம் சுத்த ஜாதகம் மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திரம் தொழில் விவரம் சீனியர் ஆட்டோமேஷன் என்ஜினியர் பணியிடம் அமெரிக்கா மாத வருமானம் பன்னிரண்டு லட்சம் சொத்து விபரம் மாடி வீடு இரண்டு அட் உடுமலை தோட்டம் ஐந்து ஏக்கர் பிளாட் இரண்டு அட் கோவை எதிர்பார்ப்பு வெளிநாட்டில் வேலையில் உள்ள வரன் அல்லது வெளிநாட்டிற்கு செல்ல விருப்பம் உள்ள வரன் மேலும் விபரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது பதிவு எண் மூன்று நான்கு பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி